அனைவருக்கும் வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறி சந்தோஷமான நாட்கள் வரப்போகுது. உங்களோட கெட்ட காலங்கள் முடிஞ்சு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. உங்களோட வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னா அதற்கான அறிகுறிகளை முன்கூட்டியே இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்ட தொடங்கிடும். அப்படி அதிர்ஷ்டம் வரப்போறதுக்கான அறிகுறிகளை நாம தெரிஞ்சுக்கிட்டு அந்த சந்தர்ப்பத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாம விரும்புகிற உயரத்தை, லட்சியத்தை கண்டிப்பா நாம அடையலாம். வாழ்க்கையில எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தோட வாழணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா இருக்கும். பண விஷயத்துல மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு சூழ்நிலையில நமக்கு ஏதாவது தவறா நடந்துச்சுனாலே நாம முதல்ல பழி போடுறது அதிர்ஷ்டத்து மேலதான். எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் ஒரு துர்திர்ஷ்டசாலி, எனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை நான் செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படின்னு தான் நினைப்போம். மனுஷனா பிறந்த எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த அதிர்ஷ்டம் வரும். அப்படி அதிர்ஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி சில அறிகுறிகளும் நமக்கு தென்படும். அப்படி அந்த அதிர்ஷ்டம் வரும்போது அதை நாம சரியா புரிஞ்சுட்டு அந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிறதுல தான் சாமர்த்தியமே இருக்கு. அந்த அறிகுறிகள் நீங்க எதர்ச்சியா பார்க்குற சில பொருட்களா இருக்கலாம், நீங்க செய்யற சில செயல்களா கூட இருக்கலாம். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம பார்க்க போற அறிகுறி என்ன அப்படின்னா கன்றுக்குட்டி பசுக்கிட்ட பால் குடிக்கிறது. புதுசா பிறந்த கண்ணுக்குட்டி தன்னோட தாய் பசுக்கிட்ட பால் குடிக்கிறத பார்க்கறது ஒரு அருமையான சகுனம். அப்படி நீங்க கண்ணுக்குட்டி பால் குடிக்கிறத பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துலயே நின்று உடனே கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. உங்களோட மனசுல இருக்கிற ஆசைகளை, வேண்டுதலை இறைவன்கிட்ட சொல்லுங்க. முக்கியமா எந்த சூழ்நிலையிலையும் அந்த சமயத்துல மாட்டை தொட முயற்சி செய்யக்கூடாது. தூரத்துல இருந்து மட்டுமே பார்த்துக்கோங்க. இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு மனமாற உங்க வேண்டுதலை வைங்க, கண்டிப்பா நடக்கும். அடுத்த அறிகுறி என்னன்னா ஆமைய பார்க்கறது. சீன கலாச்சாரத்துல ஆமை ரொம்பவே ஒரு முக்கியமான இடம் வகிக்குது. ஆமை நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு உயிரினம். அது மட்டும் இல்லாம ஆமை அதிர்ஷ்டத்தை குறிக்கிற ஒரு உயிரினம். அதனால உங்களுக்கு யதார்த்தமா ஆமையை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா எதிர்காலத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம்.
அடுத்ததா குதிரை லாடம். சாஸ்திரங்களின்படி குதிரை லாடம் என்பது நேர்மறை சக்திகளை அதிகரிக்கும் ஒரு பொருள். அது மட்டும் இல்லாம இந்த குதிரை லாடம் உங்களோட வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை விரட்டும் சக்தி பெற்றது. அதனால உங்க வீட்டு கதவுல குதிரை லாடத்தை தொங்க விடுறது உங்களோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்து குருவி கூடு. உங்க வீட்டில் குருவி கூடு கட்டுச்சு அப்படின்னா அது உங்க வீட்டுக்கு சீக்கிரமே அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நான்கு இதழ் கொண்ட புல். இந்த புல் புனிதத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. இதை உங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கிற கண்திஷ்டி போன்ற பிரச்சனைகள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். அடுத்ததா எண் ஏழு. பல கலாச்சாரங்கள்ல எண் ஏழு அப்படின்றது புனிதமான எண்ணா தான் இருக்கு. நீங்க இந்த எண்ணை அடிக்கடி தொடர்ந்து எதிர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நோக்கி அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா யானை. பொதுவாகவே நம்ம எங்கேயாவது பயணம் செய்யும் போது யானையை பார்த்தா அந்த பயணம் வெற்றிகரமா அமையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம யானை முழு முதற் கடவுளான விநாயகரின் அடையாளம் அப்படின்றதுனால அவரை பார்க்கறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பெண் பறவைகள். பெண் பறவைகள் செல்வத்தையும் வளத்தையும் குறிக்குது. அதனால பெண் பறவைகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நோக்கி அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்க வீட்டில் அந்த பறவைங்க வந்தா உங்க வீட்டை தேடி பணம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த அறிகுறிகள் உங்களோட வாழ்க்கையில வந்துச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில சீக்கிரமே அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்லது நடக்க போகுது, உங்க கெட்ட காலங்கள் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கான நல்ல காலம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.